கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 9/8/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் ஆடி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று முழுவதும் வளர்பறை பஞ்சமி. இன்று முழுவதும் ஹஸ்த நட்சத்திரம். தியாகியம் 6.53 நாளிகைக்கு அமிர்த யோகம், 50.12 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் ரதோற்சவம், குறுக்குத்துறை ஸ்ரீ முருகப்பெருமான் உற்சவ ஆரம்பம், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் விருஷப சேவை. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1:45 மணி முதல் 2:45 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 4 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு 1 நாளிகை 25 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம். அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வர உடல் வலிமை பெறும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் பொறாமை, ரிஷபம் மேன்மை, மிதுனம் ஆதரவு, கடகம் போட்டி, சிம்மம் மகிழ்ச்சி, கன்னி ஆதாயம், துலாம் நோய், விருச்சகம் இன்பம், தனுசு நன்மை, மகரம் சோர்வு, கும்பம் விவேகம், மீனம் பகை.